யாழிற்கு சுற்றுலா சென்றவருக்கு நேர்ந்த கதி. கனடாவில் இலங்கை தமிழர் மீது பகீர் குற்றச்சாட்டுகள் வெளியான தகவல். தென்னிலங்கையில் ஏற்பட்ட மாற்றம், பிள்ளையானை காப்பாற்ற துடிக்கும் கம்பன்பில. யாழ் வரும் அனுர ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களை மிரட்டிய காவல்துறை புலனாய்வாளர்கள். வவுனியாவில் காணாமல் போன இளைஞன் சடலமாக மீட்பு, நடந்தது என்ன? யாழ்ப்பாணம் காரைநகர் கசூரினா கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென நீரில் மூழ்கிய நபர் ஒருவரை போலீசார் காப்பாற்றியுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரத்னபுரி மாவட்டத்தில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலாவிற்காக வருகை தந்த ஒரு குழுவிலிருந்து நாற்பத்தி நான்கு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே கடலில் நீராடி கொண்டிருந்த வேளை திடீரென நீரில் மூழ்கியுள்ளார். இதனையடுத்து விரைந்து செயற்பட்டு உயிர்காக்கும் போலீசார் மீட்டு முதலுதவி அளித்துள்ளனர். பின்னர் குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கனடாவில் பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்தில் இலங்கை தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட நாற்பத்தி நான்கு வயதான மதப்பிரசாரகர் மீது யோர்க் பிராந்திய போலீசார் இவ்வாறு குற்றம் சுமத்தியுள்ளனர். சந்தேக நபர் மீது ஏழு பாலியல் சீண்டல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. எனினும் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் இன்னமும் விசாரிக்கப்படவில்லை. சந்தேக நபர் இரண்டு கிரேட்டர் டொரோண்டோ பகுதி சமூகங்களில் உள்ள குடியிருப்புகளில் வைத்து ஆன்மீக ஆய்வு அமர்வுகள் என்ற போர்வையில் பாதிக்கப்பட்டவர்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு வரை பிக்கரிங் மற்றும் மார்க்கம் பகுதிகளில் இவர் நடாத்திய ஆன்மீக கற்கை அமர்வுகளின் போது ஒருவர் ஆறு முறை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல கடந்த டிசம்பரில் இன்னொருவரும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதாக யோர்க் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்பட்டதை அடுத்து சந்தேக நபர் மீதான வழக்கு அடுத்த மாதம் விசாரணைக்கு எடுக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மீது பாலியல் வன்முறை முறையீடுகளை வழங்கிய இரண்டு முறைப்பாட்டாளர்களின் அடையாளங்களை வெளியிட நீதிமன்றம் தடை விதித்துள்ளதால் முறைப்பாட்டாளர்கள் விவரங்கள் எதுவும் தெரியவரவில்லை. சந்தேக நபரான நிழற்படத்தை வெளியிட்டுள்ள போலீசார் இவரது பாலியல் முறைகேடுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் பலர் இருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். அத்தோடு சந்தேக நபரால் பாதிக்கப்பட்டவர்கள் யோர்க் பிராந்திய போலீஸ் சிறப்பு பாதிக்கப்பட்டவர்கள் பிரிவை தொடர்பு கொள்ளுமாறு போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களை வழங்குபவர்களின் விவரங்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும் எனவும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கனடாவில் பாலியல் வன்கொடுமை குறித்து புகார் அளிப்பதில் வரம்புகள் எதுவும் இல்லை என்பதை பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ள போலீசார் சம்பவங்கள் எப்போது நடந்தன என்பதை பொருட்படுத்தாமல் பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்யுமாறும் வலியுறுத்தியுள்ளனர். பாலியல் வன்கொடுமை என்பது பாலியல் இயல்புடைய எந்தவொரு சம்மதமற்ற தொடர்பையும் உள்ளடக்கியது என்று போலீசார் தமது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளனர். பிவித்துரு கெகல உறுமயவின் தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில ராஜபக்சர்களை ஓரங்கட்டிவிட்டு போரை வென்ற தேசபக்தர் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தினில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சட்டத்தரணியான கம்மன்பில சந்தித்த பின்னர் அவரின் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. அரசியல்வாதியாக பிரபலமடைந்துள்ள கம்மன்பில சட்டத்தரணியாக முதன்முறையாக செயற்படும் தருணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தனது கட்சிக்காரர் தொடர்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டிய பல உண்மை தகவல்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியதன் மூலம் அரசியல்வாதியின் வேடத்தையும் கம்மன்பில பின்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் வரை உதய கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக இருப்பார் எனவும் நீதிமன்றங்களில் தொடர்புடைய வழக்குகள் விசாரிக்கப்படும் போது மற்றொரு சட்டத்தரணி தேர்ந்தெடுக்கப்படுவார் எனவும் அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த காலங்களில் சில அரசியல் சம்பவங்கள் தொடர்பாக பிள்ளையான் தனது அறிக்கையை வெளியிடும் போது உண்மையை சொல்லியிருந்தால் அது கம்மன்பில தரப்பினருக்கு மிகவும் மோசமான விளைவை ஏற்படுத்தியிருக்கும். இந்நிலையில் உதய கம்மன்பில பிள்ளையானை ஒரு தேசபக்தர் என முத்திரை குத்தும் அளவுக்கு சென்றுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் மேலும் தகவல் வெளியிட்டுள்ளது. யாழில் காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை வைப்பதற்கான ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களை அச்சுறுத்தும் வகையில் காவல்துறையினர் செயற்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று விடுவிக்கப்படாத காணிகள் தொடர்பாக வலிவடக்கு காணிகள் விடுவிப்பதற்கான அமையும் என்ற அமைப்பின் ஏற்பாட்டில் வசவிளான் சந்தியில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று நடைபெற்றது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அங்கு வந்த பலாலி காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான காவல்துறையினர் ஊடக சந்திப்புக்கு வந்திருந்தவர்களுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது உயர் பாதுகாப்பு வலயம் எனவும் இங்கு கூட்டம் கூட முடியாது எனவும் ஊடக சந்திப்பு ஏற்பாட்டாளர்களுடன் பலாலி காவல் நிலைய பொறுப்பதிகாரி முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். தாம் எமது காணிகள் விடுவிப்பை வலியுறுத்தி ஊடக சந்திப்பை நடாத்தவே தாம் வந்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபடவில்லை என்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அங்கு ஊடக சந்திப்புக்கு வந்திருந்தவர்களின் தேசிய அடையாள அட்டையை வாங்கி பெயர்களை பதிவு செய்த காவல்துறையினர் அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர்களை காணொலி மற்றும் புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளனர். இவற்றை காணொலியை எடுத்த ஊடகவியலாளர்களையும் காவல்துறையினர் மற்றும் காவல்துறை புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தும் வகையில் காணொலி எடுத்துள்ளனர். ஊடகவியலாளர் சந்திப்பை முடித்து விரைவாக செல்லுமாறு அங்கு வந்திருந்தவர்களுடன் காவல்துறையினர் தொடர்ச்சியாக தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திற்கு இன்றைய தினம் வருகை தரும் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் காணிகளை விடுவிக்கவில்லை எனில் என்பிபிக்கு யாரும் வாக்களிக்க கூடாது என வடமாகாண காணி உரிமைகளான மக்கள் இயக்க தலைவர் முரளிதரன் தெரிவித்துள்ளார். அவர் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல நூறு ஏக்கர் காணிகள் யாழில் விடுவிக்கப்படவில்லை என்றும் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கிய அரசு எதையும் செய்யவில்லை. வடமராட்சி மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மறந்தேனும் என்பிபிக்கு வாக்களிக்க கூடாது என்றும் அவ்வாறு வாக்களித்தால் காணிகள் அபகரிக்கப்படுவது மட்டுமன்றி விகாரைகளும் அமையலாம் என்றும் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் புத்தாண்டு தினத்திற்கு முதல் நாள் காணாமல் போன இளைஞன் குளக்கரையில் இருந்து இரத்த கரைகளுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா பாவற்குளத்தின் அலைகரை பகுதியில் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் வவுனியா விநாயகபுரத்தைச் சேர்ந்த கோபிதாசன் என்பவர் ஆவார். சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கடந்த பதிமூன்றாம் திகதியிலிருந்து காணாமல் போயிருந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் உளுக்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
பாணாந்துறை கடற்கரைக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் குழுவுடன் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை பண்டாரகம மற்றும் வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் பாணாந்துறை கடற்கரைக்கு சுற்றுலா சென்றிருந்தனர். இதன்போது அங்கு நீராடி கொண்டிருந்த நிலையில் பேரலையில் சிக்கி ஐந்து பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். இந்த நேரத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த பாணாந்துறை கடலோர கடற்படை மற்றும் போலீஸ் உயிர்காக்கும் பிரிவினர் இணைந்து மூன்று பேரை மீட்டுள்ளனர். ஏனைய இரண்டு சிறுவர்கள் நீரில் காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்கள் முகமது இர்பான், முகமது முகமது என்ற பதினைந்து வயது சிறுவனும் பண்டாரகம அட்டலுகம பகுதியைச் சேர்ந்த யாசிர் அராபத் அகமது என்ற மாணவனும் ஆவார். இந்நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் பணி முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.